PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படங்களில் தீபாவளி தினத்தன்று திரைக்கு வந்த திரைப்படங்களே என்னென்ன திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களிலே அதிக திரைப்படங்கள் கொடுத்ததே நமது நடிகர் திலகமாக தான் இருப்பார். அந்த அளவுக்கு பிரமாதமான சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு நடிகர் திலகம் அவர்கள். என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக பராசக்தி 1952ஆம் ஆண்டு ஆர். சுதர்சன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த சிறந்த திரைப்படமாக அமைந்தது. 1952 பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்ட திரைப்படம் தீபாவளி தினத்தன்று. இரண்டாவது திரைப்படமாக கள்வனின் காதலி என்ற திரைப்படம் 1955ஆம் ஆண்டு PS Raghunathan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் அவர்களுக்கு சூப்பரான ஒரு கதாபாத்திரம் இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கில் சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கோடீஸ்வரன் 1955ஆம் ஆண்டு வெளிவந்தது. சுந்தரம் இயக்கத்தில் ராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் சூப்பரான ஒரு வரவேற்பு பெற்ற கோடீஸ்வரன் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ரங்கூன் ராதா என்ற திரைப்படம் 1952ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை ஏ. காசிலிங்கம் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஓரளவு ஆவரேஜாக தான் அமைந்தது ரங்கூன் ராதா. அடுத்த திரைப்படமாக அம்பிகாபதி. இந்த திரைப்படம் 1957ஆம் ஆண்டு வெளிவந்தது. பி. நீலகண்டம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. அடுத்த காத்தவராயன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1958ஆம் ஆண்டு வெளிவந்தது. TR Ramanna இயக்கத்தில் வெளிவந்தது. ஒரு சூப்பரான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இந்த திரைப்படம் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை நிலைநாட்டி. அடுத்த திரைப்படமாக அவள் யார் 1959ஆம் ஆண்டு KJ Mahadevan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தீபாவளி தினத்தன்று வெளிவந்து இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாக பிரிவினை. இந்த திரைப்படம் 1959ஆம் ஆண்டு ஏ. பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாவை விளக்கு. இந்த திரைப்படம் 1960ஆம் ஆண்டு கே. சோமு இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு வெற்றியை நாட்டிய சிறந்த திரைப்படமாகத்தான் அமைந்தது பாவை விளக்கு. அடுத்த திரைப்படமாக கப்பலோட்டிய தமிழன். இந்த திரைப்படம் 1961ஆம் ஆண்டு BR Pantulu இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சூப்பரான கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. கப்பலோட்டிய தமிழன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வந்த பாசம் என்ற திரைப்படம் 1962ஆம் ஆண்டு ஏ. பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம், ஜெமினி கணேசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. வந்தபாசம் ஒரு வெற்றி பாசமாக அமைஞ்சது. 1962 தீபாவளியில் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக அன்னை இல்லம் 1963ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. அன்னை இல்லம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அன்னை இல்லம் ரசிகர் மத்தியில் ஒரு நல்ல வெற்றி திரைப்படமாக தீபாவளி தினத்தன்று அமைந்தது. அடுத்த திரைப்படமாக முரடன் முத்து 1964ஆம் ஆண்டு பி.ஆர். பந்தலோ இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. முரடன் முத்து திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. அடுத்த திரைப்படமாக நவராத்திரி. இந்த திரைப்படம் 1964ஆம் ஆண்டு ஏ.பி. நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. 9 வேடங்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் 100 நாள் வேடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. நவராத்திரி ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக செல்வம். இந்த திரைப்படம் 1966ஆம் ஆண்டு கே.எஸ். கோபாலகிருஷ்ண இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. செல்வம் என்கிற அளவுக்கு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தீபாவளி தினத்தில் அமைந்த திரைப்படம் வெற்றி. அடுத்த திரைப்படமாக இரு மலர்கள் என்ற திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஏ.சி. திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம் கே.ஆர். விஜயா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரு மலர்கள் என்ற திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை நார்மலாக நீட்டியது. அடுத்த திரைப்படமாக ஊட்டி வரை உறவு என்ற திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நாகேஷ் முத்துராமன் ஒரு கலக்கலான ஒரு காமெடி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக வெற்றி படைப்புகளாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக எங்க ஊர் ராஜா என்ற திரைப்படம் 1968ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. தீபாவளி சக்கப்போடு போட்ட எங்க ஊர் ராஜா. அடுத்த திரைப்படமாக சிவந்த மண் 1969ஆம் ஆண்டு சி.வி. ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்தது. சிவந்த மண் மிகப்பெரிய ஒரு மண்ணாக வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சிவந்த மண் திரைப்படம் தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்ட திரைப்படங்களை இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சொர்க்கம் என்ற திரைப்படம் 1970ஆம் ஆண்டு டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் கே.ஆர். விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் தீபாவளி தினத்தன்று ஒரு சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில் நல்ல ஒரு வெற்றி படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக எங்கிருந்தோ வந்தால் என்ற திரைப்படம் 1970ஆம் ஆண்டு ஏ.சி. திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது எங்கிருந்தோ வந்தால். அடுத்த திரைப்படமாக பாபு 1971ஆம் ஆண்டு ஏ.சி. திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று தேட்டரில் ஒரு 100 நாள் ஓடி தீபாவளி தினத்தன்று 71ல் சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது, ஒரு வெற்றி படைப்பாக. அடுத்த திரைப்படமாக கௌரவம் 1973ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வீடும் சுந்தர் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பல கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். கௌரவம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியில் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. அடுத்த திரைப்படமாக அன்பை தேடி என்ற திரைப்படம் 1974ஆம் ஆண்டு முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், சிவாஜி கணேசன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கில் 100 நாள் ஓடி ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக டியர் சிவா 1975ஆம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம், மஞ்சுளா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக தான் வந்தது. டியர் சிவா திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக வைர நெஞ்சம் என்ற திரைப்படம் 1975ஆம் ஆண்டு சி.வி. ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. வைர நெஞ்சம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, சரியான திரைப்படம் அல்ல. அடுத்த திரைப்படமாக சித்ரா பௌர்ணமி. இந்த திரைப்படம் 1976ஆம் ஆண்டு பி. மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம், ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. சித்ரா பௌர்ணமி 100 நாள் ஓடி ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அண்ணன் ஒரு கோயில் என்ற திரைப்படம் 1977ஆம் ஆண்டு கே. விஜயன் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அண்ணன் ஒரு கோயில். அடுத்த திரைப்படமாக பைலட் பிரம்நாத் என்ற திரைப்படம் 1978ஆம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. ஒரு பைலட்டராக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கு ரசிகர் மட்டும் எதிர்பார்த்த அளவுக்கு 170 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. சூப்பர் திரைப்படமாக வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்த திரைப்படமாக பட்டாக்கத்தி பைரவன் என்ற திரைப்படம் 1979ஆம் ஆண்டு வேபி ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீதேவி. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு 100 நாள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக விஸ்வரூபம். இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. ஸ்ரீதேவி, நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சுஜாதா. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கீழ்வானம் சிவக்கும் என்ற திரைப்படம் 1981ஆம் ஆண்டு முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஊரும் உறவும் என்ற திரைப்படம் 1982ஆம் ஆண்டு மேஜர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படமாக வந்து திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. நடிகர் திலகம் கே.ஆர். ராஜா இணைந்து நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பரீட்சைக்கு நேரமாச்சு என்ற திரைப்படம் 1982ஆம் ஆண்டு முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம், சுஜாதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நார்மலான ஒரு வெற்றியை நிலைநாட்டிய பரீட்சைக்கு நேரமாற்று ஒரு வெற்றியாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வெள்ளை ரோஜா என்ற திரைப்படம் 1983ஆம் ஆண்டு ஏசி ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், இளையதிலகம் பிரபு, அம்பிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நட்டு தியேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வம்சம் விளக்கு 1984ஆம் ஆண்டு ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம், இளையதிலகம் பிரபு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. திரையரங்கு ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக படிக்காதவன் 1985ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் நடிகர் திலகம், ரஜினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அம்பிகா. இந்த திரைப்படம் திரையரங்கில் 175 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. படிக்காதவன் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படமாக நடிகர் திலகம் அவர் நடிப்பில் வந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக லட்சுமி வந்தாச்சு 1986ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், ரேவதி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. செந்தில் ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக இருந்தது. ஒரு ஆவரேஜான லட்சுமி வந்தாச்சு திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தேவர் மகன் 1992ஆம் ஆண்டு பரதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தேவர் மகன் 174 திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாரம்பரியம் என்ற திரைப்படம் 1993ஆம் ஆண்டு மனோபாலா இயக்கத்தில் வந்த ஒரு குடும்ப திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகம் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. பாண்டியன் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. பாரம்பரியம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களே தீபாவளி தினத்தன்று வெளிவந்த கிட்டத்தட்ட ஒரு 40 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. 40 படமும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் அமைந்திருக்கு. தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களில் என்னென்ன திரைப்படங்கள் தான் பார்த்தோம். குறிப்பாக ஏதாவது தவறுகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.